வெஜிடபிள் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றேன். டேபிள் ஸ்பூன் ஊற்றி, ஒரு பே லீவ்ஸ், ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ரெண்டு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். தின் thinly slice. Two tomato, கொஞ்சமாக சால்ட்டு போடுவேன். ஸ்பைசியான சில்லி அதனால் கொஞ்சம் போடுறேன். நீங்கள் உங்கள் தேவைக்கு போட்டு. கலருக்கு வேண்டி காஷ்மீரி கொஞ்சமாக, டர்மரிக், மேடு பிரியாணி மசாலா ஒன்று டீஸ்பூன், ஒன்றரை டீஸ்பூன், கார்லிக் ஒன்று ஸ்பூன் கூட ஒன்றரை டீஸ்பூன். ஒரு நிமிஷம் வதங்கிட்டு லோவில் வச்சு பிடித்தமான வெஜிடபிள் சேர்த்துக்கிடுங்க. கைப்பிடி மல்லி இலை, கொரியண்டர் லீவ்ஸ், மின்ட் லீவ்ஸ் அதுவும் ஒரு கைப்பிடி. தேவையான உப்பு வேணும் போட்டிருக்கேன். மிக்ஸ் பண்ணி ஒரு தேர்ட்டி செகண்ட் வதங்கட்டு உப்பு அதில் சேரட்டு. நிறைய பேர் நினைப்பாங்க புழுங்கல் அரிசியில் பிரியாணி வைக்க முடியாது. இது தஞ்சாவூர் பொன்னி புழுங்கல் அரிசி தான். அதை அரை மணிக்கூர் ஊற வச்சுருக்கேன். ஒன்றரை கப்பு அதை தண்ணி வடிச்சிட்டு அதை அதில் போட போகிறேன். இன்னும் வேலை ஆகணும். நான் கெட்டிலே தண்ணி கொதிக்க வச்சுட்டேன். நான் அதுக்கு ஒன்றுக்கு ரெண்டு கப்பு எனக்கு அளவுக்கு ஊற வச்சு நல்லா ஊற்றிருக்கேன். உப்பு கம்மியாக இருக்கு, உப்பு போட. நல்லா கொதிக்குது. மிக்ஸ் பண்ணிவிட்டு அரிசியை சேர்த்துருவோம். Cover and cook one whistle. Whistle வச்சுட்டு ஒரு நாலு டு அஞ்சு நிமிஷம் லோவில் வச்சுட்டு அப்புறம் ஆஃப் பண்ணி அடுப்புலேருந்து எடுத்து வச்சிடணும். குக்கர்லேருந்து மாற்றிட்டேன். வச்சா உதிரி உதிரியாகவே கிடைக்காது, குழஞ்சி போயிடும். இதில் நான் வெங்காயம் பொரித்து போடையில் நிறைய வெங்காயம் சேர்த்துருக்கேன். முந்திரி திராட்சை மட்டும் நெய்யில் வறுத்து போட்டிருக்கேன். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. இது மட்டன் சிக்கன் சாப்பிடாதவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டான பிரியாணி. ட்ரை பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Have a good day to all. வீக்கெண்டுக்கு ஒரு ஸ்பெஷலான பிரியாணி. இனி மல்லி இலை புதினா எதுவுமே போடக்கூடாது. போட்டோன்னாக்கா ஸ்மெல்லு கொஞ்சம் ரொம்ப மல்லி புதினா ஸ்மெல்லு மட்டும்தான் இருக்கும். பிரியாணி ஃப்ளே மசாலா போட்டால் பிரியாணி ஃப்ளேவர்லாம் போயிடும். அதனால தான் நீங்கள் போடாதீங்க.
காலிஃப்ளவர் பக்கோடா செய்ய காலிஃப்ளவரை நான் அஞ்சு நிமிஷம் உப்பு போட்டு கொதிக்க தண்ணி ஊற்றி மூடி வச்சுருந்தேன். அதை இப்போ ட்ரைன் பண்ணி எடுத்து வாட்டரை ட்ரைன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு மசாலா போடுவோம். கொஞ்சமாக மஞ்சள், காஷ்மீரி மிளகாய் பொடி, கொஞ்சமாக பிளாக் பெப்பர், மசாலா, மல்லிப்பொடி, கொரியண்டர், கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் கார்ன்ஃப்ளவர் ரெண்டு டீஸ்பூன், உப்பு, பூண்டு பேஸ்ட் அரை டீஸ்பூன். காலிஃப்ளவர் வேக வச்ச தண்ணி தான். நிறைய மாவு கொட்டை இருக்கணுன்னா கொஞ்சம் கூட கடலை மாவும் கார்ன்ஃப்ளவர் மாவும் கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கணுங்க. கொஞ்சம் கூட கடலை மாவு போட்டுக்கிட்டேன்.